ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி தமிழ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் அறிஞர்கள் மற்றும் புலவர்கள் அவங்க அவங்களோட பிறந்த ஊர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான கேள்விகள், சரிங்களா? கண்டிப்பாக இதுலேருந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். இல்லை அப்படின்னா பொறுத்துக்களை கேட்குறக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ எல்லாமே நம்மளை தெரிஞ்சிருக்கணும். ஸோ புதிய மற்றும் பழைய புத்தகத்துலேருந்து எடுத்தப்பட்ட கேள்விகள், சரிங்களா? So line by line questions எல்லாமே பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. ஸோ டீட்டெயில் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நம்ம ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற அறிஞர்கள் மற்றும் புலவர்களோட ஊர்கள் பார்த்துடலாம், சரிங்களா? ஜெயங்கொண்டார் அவர்கள் பிறந்த ஊர் வந்து தீபங்குடி, சரிங்களா? ஜெயங்கொண்டார் அவர்கள் பிறந்த ஊர் வந்து தீபங்குடி. சீத்தலை சாத்தனார் பிறந்த ஊர் வந்து சீத்தலை, சரிங்களா? சீத்தலை சாத்தனார் பிறந்த ஊர் வந்து சீத்தலை. சுந்தரர் பிறந்த ஊர் வந்து திருநாவலூர். திருநாவலூர். சுந்தரர் அவர்கள் பிறந்த ஊர் வந்து திருநாவலூர். திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் வந்து திருவாமூர், சரிங்களா? திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் வந்து திருவாமூர், சரிங்களா? திருநாவுக்கரசர் திருவாமூர். மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் வந்து திருவாதவூர், சரிங்களா? மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் வந்து திருவாதவூர். அடுத்து வந்து பாருங்கள், சேக்கிழார் அவர்கள். சேக்கிழார் அவர்கள் பிறந்த ஊர் வந்து குன்றத்தூர். சேக்கிழார் அவர்கள் பிறந்த ஊர் என்ன? குன்றத்தூர். நம்மாழ்வார் அவர்கள் பிறந்த ஊர் வந்து ஆழ்வார் திருநகரி. நம்மாழ்வார் பிறந்த ஊர் ஆழ்வார் திருநகரி. அடுத்து வந்து பாருங்கள், ஆண்டாள் மற்றும் பெரியாழ்வார் பிறந்த ஊர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், சரிங்களா? ஆண்டாள் மற்றும் பெரியாழ்வார் பிறந்த ஊர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர். பேயாழ்வார் பிறந்த ஊர் வந்து மயிலாப்பூர். பேயாழ்வார் பிறந்த ஊர் வந்து மயிலாப்பூர். பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் வந்து பாருங்கள் மகாபலிபுரம். பூதத்தாழ்வார் மகாபலிபுரம், சரிங்களா? பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் வந்து திருவெக்கா, சரிங்களா? திருவெக்கா. பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் வந்து திருவெக்கா. அடுத்து வந்து பாருங்கள், தாயுமானவர், சரிங்களா? தாயுமானவர் பிறந்த ஊர் வந்து திருமறைக்காடு. தாயுமானவர் பிறந்த ஊர் வந்து திருமறைக்காடு. குமரகுருபரர் பிறந்த ஊர் வந்து திருவைகுண்டம். குமரகுருபரர் பிறந்த ஊர் திருவைகுண்டம். நல்லாதனார் பிறந்த ஊர் வந்து திருத்து, சரிங்களா? மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஊர் வந்து எண்ணெய் கிராமம், சரிங்களா? திருச்சியில் இருக்கிற எண்ணெய் கிராமத்தில். பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் வந்து வேதாரண்யம். பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் வந்து வேதாரண்யம். அடுத்து வந்து பாருங்கள், கம்பர் பிறந்த ஊர் வந்து தேரழுந்தூர், சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. கம்பர் பிறந்த ஊர் வந்து தேரழுந்தூர். கவிமணி அவர்கள் பிறந்த ஊர் வந்து தேரூர், சரிங்களா? கவிமணி அவர்கள் பிறந்த ஊர் வந்து தேரூர். கண்ணதாசன் அவர்கள் பிறந்த ஊர் வந்து திருக்கூடற்பட்டி, சரிங்களா? திருக்கூடற்பட்டி. கண்ணதாசன் அவர்கள் பிறந்த ஊர் திருக்கூடற்பட்டி. அடுத்து வந்து பாருங்கள், கிருஷ்ணபிள்ளை, சரிங்களா? கிருஷ்ணபிள்ளை, ஹெச்ஏ கிருஷ்ணபிள்ளை சொல்லுவோம்ல, ஸோ அவங்க பிறந்த ஊர் வந்து கரையிருப்பு, சரிங்களா?
முடியரசன் அவர்கள் பிறந்த ஊர் வந்து பெரியகுளம். முடியரசன் அவர்கள் பிறந்த ஊர் பெரியகுளம். பூதஞ்சேந்தனார் பிறந்த ஊர் வந்து மதுரை. பூதஞ்சேந்தனார் பிறந்த ஊர் வந்து மதுரை. மோகனரங்கன் அவர்கள் பிறந்த ஊர் வந்து ஆலந்தூர். மோகனரங்கன் பிறந்த ஊர் வந்து ஆலந்தூர். தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் பிறந்த ஊர் வந்து திருநெல்வேலி. தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் பிறந்த ஊர் வந்து திருநெல்வேலி. மீரா அவர்கள் பிறந்த ஊர் வந்து சிவகங்கை. சரிங்களா? மீ ராஜேந்திரன் அவர்கள் பிறந்த ஊர் வந்து சிவகங்கை. அடுத்து வந்து பாருங்கள், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் வந்து சமுத்திரம். சரிங்களா? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் வந்து சமுத்திரம். ராமலிங்க அடிகள் பிறந்த ஊர் வந்து மருதூர். ராமலிங்க அடிகள் பிறந்த ஊர் வந்து மருதூர். சூரிய நாராயண சாஸ்திரி பிறந்த ஊர் வந்து விளாச்சேரி. சரிங்களா? விளாச்சேரி. சூரிய நாராயண சாஸ்திரி அவர்கள் பிறந்த ஊர் வந்து விளாச்சேரி. பெ சுந்தரம் அவர்கள் பிறந்த ஊர் வந்து ஆலப்புழா, கேரளாவில். சரிங்களா? பெ சுந்தரம் அவர்கள் பிறந்த ஊர் ஆலப்புழா. உமரப்புலவர் பிறந்த ஊர் வந்து நாகலாபுரம். உமரப்புலவர் பிறந்த ஊர் வந்து என்ன? நாகலாபுரம். நீ கந்தசாமி பிறந்த அவர் பிறந்த ஊர் வந்து பள்ளியகரம். சரிங்களா? பள்ளியகரம். நீ கந்தசாமி அவர்கள் பிறந்த ஊர் பள்ளியகரம். நா காமராஜன் அவர்கள் பிறந்த ஊர் வந்து போடி மீனாட்சிபுரம். சரிங்களா? நா காமராசர் பிறந்த ஊர் வந்து போடி மீனாட்சிபுரம். அடுத்து வந்து பாருங்கள், வரத நஞ்சையப்ப பிள்ளை. சரிங்களா? வரத நஞ்சையப்ப பிள்ளை பிறந்த ஊர் வந்து தாரமங்கலம். அடுத்து வந்து பாருங்கள், அசலாம்பிகை பிறந்த ஊர் வந்து ரெட்டனை. அசலாம்பிகை பிறந்த ஊர் என்ன? ரெட்டனை. குலசேகர ஆழ்வார் பிறந்த ஊர் வந்து திருவஞ்சைக்களம். திருவஞ்சைக்களம். குலசேகர ஆழ்வார் பிறந்த ஊர் வந்து திருவஞ்சைக்களம். பட்டுக்கோட்டையார் பிறந்த ஊர் வந்து செங்கல்படுத்தான் காடு. சரிங்களா? செங்கல் செங்கப்படுத்தான் காடு. பட்டுக்கோட்டையார் பிறந்த ஊர் வந்து செங்கப்படுத்தான் காடு. உவேசா அவர்கள் பிறந்த ஊர் வந்து உத்தம ஓ சாரி உத்தமதானபுரம். உவேசா அவர்கள் பிறந்த ஊர் வந்து உத்தமதானபுரம். அழகிய சொக்கநாத புலவர் பிறந்த ஊர் வந்து தச்சநல்லூர். அழகிய சொக்கநாதர் அவர்கள் பிறந்த ஊர் தச்சநல்லூர். அடுத்து வந்து பாருங்கள், நா பிச்சமூர்த்தி அவர்கள் பிறந்த ஊர் வந்து கும்பகோணம். நா பிச்சமூர்த்தி அவர்கள் பிறந்த ஊர் கும்பகோணம். திருவிக்க அவர்கள் பிறந்த ஊர் வந்து தண்டலம். சரிங்களா? தண்டலம். தாராபாரதி அவர்கள் பிறந்த ஊர் வந்து குவளை. சரிங்களா? தாராபாரதி அவர்கள் பிறந்த ஊர் வந்து குவளை. அடுத்து வந்து பாருங்கள், பாரதியார் பிறந்த ஊர் வந்து எட்டயபுரம். பாரதியார் அவர்கள் பிறந்த ஊர் வந்து எட்டயபுரம். ரொம்ப முக்கியமான கேள்வி, உங்களுக்கான கேள்வி. பாரதிதாசன் அவர்கள் பிறந்த ஊர். சரிங்களா? பாரதியார் நம்ம பார்த்துட்டோம். பாரதிதாசன் அவர்கள் பிறந்த ஊர் வந்து எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். கா சச்சிதானந்தன் அவர்கள் பிறந்த ஊர் வந்து பருத்தித்துறை. சரிங்களா? பருத்தித்துறை. கா சச்சிதானந்தர் அவர்கள் பிறந்த ஊர் பருத்தித்துறை. பூதஞ்சேந்தனார் அவர்கள் பிறந்த ஊர் வந்து மதுரை. பூதஞ்சேந்தனார் அவர்கள் பிறந்த ஊர் மதுரை. வாணிதாசன் அவர்கள் பிறந்த ஊர் வந்து வில்லியனூர். சரிங்களா? வாணிதாசன் அவர்கள் வில்லியனூர். ரொம்ப முக்கியமான கேள்வி.
பாரதியார், பாரதிதாசன், வாணிதாசன், திருவிக்கா, உவேசா, கவிமணி அவர்கள், பெருஞ்சித்திரனார். சரிங்களா? இது இந்த ஒரு முக்கியமான ஒரு பத்து பேர் வந்து ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ எக்ஸாமில் எந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னு தெரியாது. அடுத்து வந்து பாருங்கள், மருதகாசி அவர்கள் பிறந்த ஊர் வந்து மேலங்குடிக்காடு. சரிங்களா? மேலங்குடிக்காடு. சொங் சொக்கநாத புலவர் பிறந்த ஊர் வந்து தச்சநல்லூர். சொக்கநாத புலவர் பிறந்த ஊர் தச்சநல்லூர். காளமேக புலவர் வந்து பிறந்த ஊர் வந்து நந்தி கிராமம் அல்லது எண்ணாயிரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? காளமேக புலவர் பிறந்த ஊர் வந்து நந்தி கிராமம் அல்லது எண்ணாயிரம்னு சொல்லுவாங்க. சுரதா அவர்கள் பிறந்த ஊர் வந்து பழையனூர். சுரதா அவர்கள் பிறந்த ஊர் வந்து பழையனூர். தில்லை நா தில்லையாடி வள்ளியம்மை. சரிங்களா? தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள் பிறந்த ஊர் வந்து ஜோகன்ஸ்பர்க்கு. ஜோகன்ஸ்பர்க்கு. தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள் பிறந்த ஊர் வந்து ஜோகன்ஸ்பர்க்கு. ஆறுமுக நாவலர் பிறந்த ஊர் வந்து நல்லூர், யாழ்ப்பாணம். சரிங்களா? யாழ்ப்பாணம் நல்லூர். அடுத்து வந்து பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ம பொ சிவஞானம் அவர்கள் பிறந்த ஊர் வந்து சென்னை ஆயிரம் விளக்கு. சரிங்களா? ம பொ சிவஞானம் அவர்கள் பிறந்த ஊர் வந்து சென்னை ஆயிரம் விளக்கு. அண்ணாமலையார் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா சென்னிக்குளம். அண்ணாமலையார் பிறந்த ஊர் என்ன? சென்னிக்குளம். செய்குத்தம்பி பாவலர் பிறந்த ஊர். செய்குத்தம்பி பாவலர் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா லாட்டங்குடி, கன்னியாகுமரி. சரிங்களா? கன்னியாகுமரியில் இருக்கிற லாட்டங்குடியில் வந்து அவர் வந்து பிறந்தார் செய்குத்தம்பி பாவலர். சு சமுத்திரம் அவர்கள் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திப்பனம்பட்டி. சரிங்களா? திப்பனம்பட்டி, திருநெல்வேலியில் இருக்கிற திப்பனம்பட்டியில். சரிங்களா? வைரமுத்து அவர்கள் பிறந்த ஊர் வந்து மெட்டூர், தேனியில் இருக்கிற மெட்டூரில். வைரமுத்து அவர்கள் பிறந்த ஊர் வந்து மெட்டூர், தேனி. ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது திருஞான சம்பந்தர் பிறந்த ஊர் வந்து சீர்காழி. திருஞான சம்பந்தர் பிறந்த ஊர் வந்து சீர்காழி. காரைக்கால் அம்மையார் வந்து பிறந்த ஊர் வந்து நாகை. காரைக்கால் அம்மையார் நாகை. ரொம்ப முக்கியமான கேள்வி இதுவும். சரிங்களா? வீரமாமுனிவர் பிறந்த ஊர் வந்து இத்தாலி. சரிங்களா? வீரமாமுனிவர் பிறந்த ஊர் வந்து இத்தாலி. கால்டுவெல் அவர்கள் பிறந்த ஊர் வந்து அயர்லாந்து. கால்டுவெல் அவர்கள் பிறந்த ஊர் வந்து அயர்லாந்து. ஜியு போப் அவர்கள் பிறந்த ஊர் வந்து பிரான்ஸ். சரிங்களா? ஜியு போப் அவர் வந்து பிரான்ஸு. மேரி கியூரி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா போலாந்து. சரிங்களா? மேரி கியூரி வந்து போலாந்து. இந்த நாலுமே ரொம்ப முக்கியம். சரிங்களா? வீரமாமுனிவர் எங்கே? இத்தாலியில். கால்டுவெல் எங்கே? அயர்லாந்தில். ஜியு போப் பிறந்த ஊர் வந்து பிரான்ஸு. மேரி கியூரி வந்து பார்த்துட்டிங்கன்னா போலாந்து. சரிங்களா? இது ஏதாவது வந்து பொறுத்துகளை கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கலிலியோ அவர்கள் பிறந்த ஊர் வந்து இத்தாலி. சரிங்களா? கலிலியோ அவர்கள் பிறந்த ஊர் வந்து இத்தாலி. கலீல் ஜிப்ரான். சரிங்களா? கலீல் ஜிப்ரான் அவர்கள் பிறந்த ஊர் வந்து லெபனான். லெபனான். சரிங்களா? கலீல் ஜிப்ரான் அவர்கள் பிறந்த ஊர் என்ன? லெபனான். சரிங்களா? ஸோ உங்களுக்கான கேள்வி என்ன? பாரதிதாசன் அவர்கள் பிறந்த ஊர். சரிங்களா? பாரதிதாசன் அவர்கள் பிறந்த ஊர் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா?
ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற அனைத்து கவிஞர்கள் மற்றும் புலவர்களோட பிறந்த ஊர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம், சரிங்களா? ஸோ நாலு பேஜஸ் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம பாரதியார், பாரதிதாசன், சரிங்களா, உடுமலை நாராயணகவி, ஜெயங்கொண்டார், அப்புறம் வந்து க என்ன திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துகளை கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையுமே படிங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துகளை கேட்கறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து புதிய மற்றும் பழைய புத்தகத்துலேருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள், சிக்ஸ்த்துலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற ரொம்ப முக்கியமான பாடத்திட்டத்துலேருந்து எடுத்த கேள்விகள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.